வணக்கம். சீயோன் கிரீன் ரியல் எஸ்டேட் பிரைவேட் லிமிடெடுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நீங்கள் பார்க்க போகின்ற இப்பொழுது விற்பனைக்கு வந்துள்ள இடம் அமைந்துள்ள பகுதி மதுராந்தகத்திலிருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. இந்த சாலை பார்த்தீங்கன்னா மதுராந்தகத்திலிருந்து தச்சூர் வழியாக திருக்கழுக்குன்றம், செங்கல்பட்டு மற்றும் பவுஞ்சூர், ஈசிஆர் என்ற அனைத்து பகுதிகளுக்கும் இந்த சாலை வழியாக நம்ம செல்லலாம். ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி தான் இது. ஒரு ஸ்கொயராக ஒரு லென்த்தான ப்ராப்பர்ட்டிங்க. பாருங்கள், இது மேடு பள்ளம் இல்லாமல் ஒரு சம பூமியாக அந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கு பாருங்கள். இது முழுவதுமாக நஞ்சை நிலம்தான். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். எந்த மேடும் எந்த பள்ளமும் இல்லை இந்த இடத்துல. நம்ம இந்த ப்ராப்பர்ட்டியில் பண்ணை நிலம் அமைக்கலாம், ஃபார்ம்லேண்ட் அமைத்து விற்பனையும் செய்யலாம். பாருங்கள், கெஸ்ட் ஹவுஸ் கட்டலாம் இந்த இடத்துல. நல்ல ப்ராப்பர்ட்டி தாங்க இது. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இந்த ப்ராப்பர்ட்டியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மூன்று கிணறு, மூன்று இலவச மின்சாரம் இந்த ப்ராப்பர்ட்டியில் இருக்கிறது. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு ஒரு உகந்த ப்ராப்பர்ட்டி தான் இது. வருங்கால திட்டமிடுற யாராக இருந்தாலும் இந்த போன்ற ப்ராப்பர்ட்டியில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிங்கன்னா எதிர்காலத்தில் அதிக விலைக்கு நம்ம விற்பனை செய்யலாம். ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி பாருங்கள். இந்த கிணறு தான் எவ்வளோ அருமையாக ஒரு பெரிய கிணறுங்க இது. மேலேயே தண்ணீர் இருக்குது பாருங்கள். இந்த கோடை காலத்திலும் தண்ணீர் பார்த்திங்கன்னா மேலேயே இருக்குது பாருங்கள். மூன்று போகமும் விவசாயம் செய்யக்கூடிய வகையில் தான் இந்த கிணறுகள் எல்லாம் அமைஞ்சிருக்கிறது. ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி. இதனுடைய மண் தன்மை பார்த்தீங்கன்னா அனைத்து மரங்கள் மற்றும் செடிகளும் வளரக்கூடிய வகையில் தான் இதனுடைய மண் தன்மை அமைந்திருக்கிறது. நல்ல ஒரு அருமையான மண்ணுங்க இது. பாருங்க, அதோ தெரியுது அந்த மரம் வரைக்கும் இந்த பவுண்டரி இருக்கிறது. ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி. இதனுடைய மொத்த எக்ஸ்டெண்ட் பார்த்தீங்கன்னா பதினைந்து ஏக்கர். ஒரு சென்டினுடைய விலை பத்தொம்போதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் பத்தொம்பது லட்சம். நம்ம இதில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்த நம்ம பிரித்து கூட தரலாம். ஐந்து ஏக்கர், ஆறு ஏக்கர், எட்டு ஏக்கர் அது மாதிரி பிரித்து தருவாங்க. நம்ம பிரித்து நம்ம வாங்கிக்கலாம். ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க.
நிலம் தேவை உள்ளவர்கள் கீழே உள்ள இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் நேரடியாக ஓனர்கிட்ட கொண்டு போய் உட்கார வைக்கிறோம். நீங்கள் பேசி ரேட்டு ஃபைனல் பண்ணலாம். நான் சொல்லியிருக்கிற இந்த பத்தொம்போதாயிரரூபா ஃபைனல் ரேட்டு தான். ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க இது. இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு ஒரு உகந்த ப்ராப்பர்ட்டி. பாருங்கள், எவ்வளோ லென்த்தியாக எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். நிலம் தேவை உள்ளவர்களுக்கு இந்த இடத்தை ஷேர் செய்யவும், கீழே உள்ள இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இந்த இடம் இருப்பதை தெரியப்படுத்தவும். நன்றி, வணக்கம்.